தமிழ் டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. நாம் மறந்து போன பேரிக்காயில் இத்தனை நன்மைகளா? ஏழைகளின் ஆப்பிள் என்று அழைக்கப்படும் பேரிக்காயில் அதீத நன்மைகள் அடங்கியுள்ளன. நாம் மேற்கத்திய பழங்களின் மீது கொண்ட ஈர்ப்பால் நம் நாட்டு பழங்களை அதிகமாக கண்டுகொள்வது இல்லை. பேரிக்காயில் சுவைக்கும் ஆரோக்கியத்திற்கும் பஞ்சத்திற்கும் அளவே இல்லை என்று கூறலாம். இந்த பழம் குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே கிடைக்கும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. சுவையான இந்த பழத்தில் ஏ, பி, பி டூ என விட்டமின்கள் நிறைந்துள்ளன. இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து ஆகியவைகளும் அடங்கியுள்ளன. இப்போது இந்த பழத்தின் நன்மைகளை பற்றி காணலாம். வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண். வயிற்றில் புண் இருந்தால்தான் வாயில் புண் ஏற்படும். இந்த வாய்ப்புண்ணையும் வயிற்றுப்புண்ணையும் ஆற்றும் சக்தி பேரிக்காய்க்கு உண்டு. தினமும் ஒரு பேரிக்காய் வீதம் சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் வயிற்றுப்புண் விரைவில் குணமாகும். இதய படபடப்பு நீங்க. இதய படபடப்பு உள்ளவர்கள் தினமும் இரண்டு வேளை ஒரு பேரிக்காய் வீதம் சாப்பிட்டு வந்தால் இதய படபடப்பு நீங்கும். சிறுநீரகக்கல். இரத்தத்தில் இருந்து பிரிந்த தாது உப்புக்கள் சிறுநீரகத்தில் படிந்து அவை கல்லாக மாறுகின்றன. இவற்றை உடைத்து வெளியேற்ற தினமும் இரண்டு பேரிக்காய் சாப்பிட்டு வருவது நல்லது. உடல் சூட்டை இது தணிக்கும்.
T V dot com.
தாய்ப்பால் அதிகரிக்கும். பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டும் சிறந்த ஊட்டச்சத்து உணவாகும். தாய்ப்பாலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். ஆனால் சில பெண்களுக்கு தாய்ப்பால் சரியாக சுரப்பது இல்லை. இவர்கள் காலையிலும் மாலையிலும் ஒரு பேரிக்காய் வீதம் தினமும் சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். இரும்பு சத்து. குழந்தைகளுக்கு சுண்ணாம்பு சத்தும் இரும்பு சத்தும் அவசிய தேவை. இந்த சத்துக்கள் பேரிக்காயில் நிறைந்துள்ளன. பேரிக்காய் எலும்பு தசை வளர்ச்சிக்கும் உடல் வலுவுக்கும் உதவுகிறது. பேரிக்காய் கிடைக்கும் காலங்களில் வாங்கி இரவு உணவுக்கு பின் படுக்கைக்கு செல்லும் முன்பு ஒரு பழம் வீதம் சாப்பிட்டு கொடுத்தால் குழந்தைகள் நன்கு வளர்ச்சி பெறுவார்கள். வயிற்றுப்போக்கு. நாம் சாப்பிடும் உணவின் அலர்ஜி காரணமாக சிலருக்கு வயிற்றுப்போக்கு உண்டாகும். மேலும் சிலருக்கு பாக்டீரியாக்களால் வயிற்றுப்போக்கு உண்டாகும். தினமும் பேரிக்காய் ஒன்று சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு நீங்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் வளரும் குழந்தை நன்கு வளர பேரிக்காய் உதவுகிறது. கருவில் உள்ள குழந்தையின் எலும்பு வலிமை பெற பேரிக்காய் சிறந்த மருந்து. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.